MALGOPAYல சில அப்டேட்லாம் வந்திருக்குங்க. அந்த அப்டேட் வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போனீங்க அப்படின்னா MALGOPAYன்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா அப்டேட் கிடதுன்னா அப்டேட் கொடுத்துக்கோங்க. எல்லாமே ஜாயின் பண்ண மக்கள் எல்லாமே, சரிங்களா? ஸோ ஜாயின் இது வரைக்கும் நீங்கள் பண்ணல அப்படின்னா நம்ம லிங்க் வழியாக போயிட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி பண்ணுங்கள். டேரெக்டாக போகாதீங்க, ஏன்னா கைட் பண்ண முடியாது நம்மளால். இப்போ நம்ம சேவ் பண்ணி ஒவ்வொரு நம்பரோட நம்பர் சேவ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ யாராவது நம்பர் நண்பர்கள் மூலிமா ஒரு லிங்க் மூலிமா நீங்கள் பண்ணுங்கள். டேரெக்டாக கம்பெனிக்குள்ளே போகாதீங்க, சரிங்களா? யாரும் கைட் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் ஏற்படும். நம்மளாம் குரூப் வச்சு வழிநடத்திட்டு இருக்கோம், அதை அப்படி ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரியா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்டேட் நடந்திருக்கு அப்படின்னா, முதல்ல ரீசார்ஜ்லாம் பண்ணும்போது ஃபெயில்ட் ஆகுது. ஃபெயில்ட் ஆச்சுனாலும் நம்ம வந்து மேலே டிக்கெட் ரைஸ் பண்ணி இந்த கேள்விக்குறி பட்டன் இருக்கு இல்லையா, டிக்கெட் ரைஸ் பண்ணி நம்ம வாங்குறதுக்கு லேட் ஆகிட்டு இருந்தது. ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ஆகுது, ஓகேவா? இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்பாட்டில் ஆகும்படி பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ன ஆப்ஷன்னா, இந்த மாதிரி ரீசார்ஜ் பேலன்ஸ் சொல்லி ஒரு வாலெட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் நமக்கு தேவையான அமௌண்ட்டை லோட் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது இப்போ நம்ம ரிவார்டு வாலெட்டில் பாருங்கள், இப்போதைக்கு இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபா இருக்குது, ஓகேவா? ஸோ இப்போ இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபா இருக்குது. ஸோ இப்போ நான் ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா ஒரு முந்நூறுரூவா ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா பேலன்ஸ் எவ்வளோ லோட் பண்ணணும், அந்த அமௌண்ட்டை நான் லோட் பண்ணிட்டு இது பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஃப்ரண்ட் பேஜில் பேலன்ஸ் சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, வியூன்னு சொல்லி நான் கிளிக் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ வியூன்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கிறேன், ஓகேவா? உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் தேவைப்படுதோ அதை போடுங்க. போட்டு அந்த ரவுண்டை கிளிக் பண்ணிட்டு ஆட் பேலன்ஸ் கொடுங்க. எல்லாமே வந்து லோட் ஆகிக்கும், சரிங்களா? உங்களுக்கு தேவையான அமௌண்ட் மட்டும் லோட் பண்ணுங்கள். எவ்வளோ லோட் பண்ணுறோமோ அது பேலன்ஸ் கணக்கு பண்ணி நீங்கள் லோட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. ஸோ லோட் பண்ணிட்டேன். இங்கே வந்து நான் இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு ஆட் பேலன்ஸ் சொல்லி கிளிக் பண்ணுறேன், சரியா? ஸோ கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்னென்ன சர்வீசஸ் வந்து யூஸ் பண்ணுறோமோ மோர் ஆப்ஷன்ஸ் வந்து காட்டுங்க. ஸோ நீங்கள் ஜிபே மூலிமா இதில் பேமெண்ட் கட்டலாம். நீங்கள் மொபைலில் யூ பயன்படுத்தக்கூடிய இதன் மூலிமா நீங்கள் கட்டி கட்டிக்கலாம். ஸோ நான் சூப்பர் மணின்னு ஒரு ஆப் யூஸ் பண்ணுறேன், அது மூலிமா கொஞ்சம் பெனிஃபிட் கிடைக்குது, அதனால் அது மூலிமா பண்ணுறேன். நீங்கள் ஜிபேனா ஜிபே மூலிமா கிளிக் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஃபோன்பேனா ஃபோன்பேன்னு கிளிக் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ நான் வந்து இதன் மூலிமா கிளிக் பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆப்குள்ளே போகும். அந்த ஆப்குள்ளே போகும், ஆட்டோமேட்டிக்காக மணி சென்ட் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ பாஸ்வேர்டெலாம் கேட்குது. பாஸ்வேர்டெலாம் போட்டு நம்ம ஸோ நம்ம பாஸ்வேர்டெலாம் போட்டாச்சு. பேமெண்ட் சென்ட் ஆகிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து ரெக்கார்ட் ஆகாது, பிளாங்காக தான் வரும். அது ஆட்டோமேட்டிக்காக சென்ட் ஆனோன்னா மறுபடியும் ஆப்புக்கு MALGOPAYக்கு நமக்கு வந்துடுது பாருங்கள், ஓகேவா? ஸோ நீங்கள் அப்படியே வந்து இருக்கணும். சக்ஸஸ்ஃபுல்லான வாட்டி நீங்கள் பேக் வரக்கூடாது, அப்படியே வைங்க. இன்னொரு வாட்டி சக்ஸஸ்ன்னு சொல்லி வரும். ஸோ இங்கே பாருங்க, மறுபடியும் இந்த மாதிரி வந்து வந்தால் தான் நமக்கு லோடு ஆச்சுன்னு அர்த்தம், ஓகேவா? இங்கே பாருங்க, நூற்றம்பது ரூபா ஆட் ஆச்சு. ஆல்ரெடி நூறுரூவா ஆட் பண்ணி வச்சிருந்தேன், இப்போ ஐம்பது ரூபா ஆட் பண்ணியாச்சு, சரிங்களா? ஸோ இப்போ வந்து பாருங்கள், நமக்கு வந்து டாப் அப்னு சொல்லி இங்கே நூறுரூவா, இங்கே ஐம்பது ரூபா, இங்கே லைவாக கூட பண்ணி காமிச்சேன். ஸோ நீங்கள் எவ்வளோ தேவையோ லோட் பண்ணிக்கோங்க, சரியா? அந்த அமௌண்ட் டைப் பண்ணி லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நான் ரீசார்ஜ் பண்ண போகிறேன். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது எப்படி, வழக்கமாக பண்ணுறது தான், சரிங்களா? இப்போ நான் ஏர்டெலுக்கு பண்ண போகிறேன். ஏர்டெல் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணிட்டு மொபைல் நம்பர் டைப் பண்ண போகிறோம். இது மட்டும் ஒரு தேர்ட்டி செகண்ட் லேட் ஆகும். அதாவது நீங்கள் இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணால் தேர்ட்டி செகண்ட் லேட் ஆகும், அவ்வளோதான். இங்கே சர்ச் பாக்ஸில் நீங்கள் நம்பர் மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க, சரிங்களா?
ஸோ இந்த இடத்துல நீங்கள் மொபைல் நம்பர் சர்ச் பாக்ஸில் போட்டிங்க அப்படின்னா இங்கே கீழே நம்பர் அன்னோன் நம்பர்னு சொல்லி காட்டிகிட்டு இருக்கோம். அதே நம்பர் தான் செக் பண்ணிவிட்டு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே இந்த இடத்த கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே ஏர்டெல் தான் காட்டுதான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களோட நெட்வொர்க் மாற்றி காட்டுச்சு அப்படின்னா இங்கே சேஞ்ச் ஆப்ஷன் கிளிக் பண்ணி அதுக்கு கிளிக் பண்ணுறேன். உங்களோட கரெக்டான நெட்வொர்க் சூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? சில பேர் வந்து தப்பு தப்பான பண்ணுறீங்க, அவங்கவுங்க வந்து பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். மற்றவங்களாம் பண்ணி கொடுக்கும்போது தப்பு வரும். அதனால் கரெக்டான நெட்வொர்க் சூஸ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணுங்கள். சரியா? இப்போ வந்து இவங்க ஏர்டெல் தான் ஏர்டெல்னு சொல்லி காட்டுது. ஸோ நமக்கு வந்து இரநூத்தொண்ணூறு ரூபா பிளான் வந்து சூஸ் பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஏர்டெல் பிளான்லேயும் கொஞ்சம் இது இருக்குது. Okay, one point five G B கிடைக்கும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் மாற்றி இருக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏர்டெல் என்ன போட்டிருக்கோ அதான் ரீசார்ஜ் பண்ண ஆகுங்க. சரிங்களா? இங்கே கொஞ்சம் டைப்பிங் மிஸ்டேக்லாம் இருக்குது, அதான் வேறு எதுவும் இல்லை. நான் ரீசார்ஜ் பண்ணால் கரெக்டாக என்ன ஏர்டெல்லில் கொடுத்துருக்காங்களோ இந்த பேக்கேஜுக்கு உண்டான அமௌண்ட்டு கரெக்டாக தான் ஆகுது. ஸோ இப்போ இவங்க இந்த அளவுக்கு ரீசார்ஜ் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நான் அதை கிளிக் பண்ணிக்கிறேன். சரியா? ஸோ இந்த மாதிரி கேட்குது. இதை ப்ரொசீட் டு பேன்னு சொல்லி கொடுத்துட்றேன். இந்த மாதிரி வருது பாருங்கள். நீங்கள் ரிவார்ட் பேலன்ஸ் சொல்லியிருக்கு, அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இந்த இதையும் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஐயோ, இதை கிளிக் பண்ணவே ஆட்டோமேட்டிக்காக இங்கேயும் கிளிக் ஆகிடுச்சு. அதாவது நான் இரநூத்தி நாற்பத்தொம்போது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நான் வந்து ரீசார்ஜ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்து ரிவார்ட் பேலன்ஸில் இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபா இருக்குது. நான் இதை கிளிக் பண்ணுறேன், ஆட்டோமேட்டிக்காக பேலன்ஸ் அமௌண்ட்டும் அதில் வந்து டிடெக்ட் ஆகுது. சரிங்களா? நமக்கு எவ்வளோ கேஷ்பேக் கிடைக்குன்னு சொல்லி இங்கே பதினாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு கிடைக்குன்னு சொல்லி போட்டிருக்கு. சரிங்களா? ஸோ இங்கே வந்து எவ்வளோ டிடெக்ட் ஆகும்னு பார்ப்போம். இப்போ ரீசார்ஜ் வாலெட்டு நூற்றம்பது ரூபா இருக்குது, இதில் வந்து இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபா இருக்குது. ஸோ ஐம்பது ரூபா தான் டிடெக்ட் ஆகுதா இல்லை என்னன்னு சொல்லி பார்ப்போமா? நான் லைவாக பண்ணி காட்டுறேன். ஸோ நமக்கு தேவையான தேவையான அமௌண்ட்டை ரீசார்ஜ் வாலெட்டில் லோட் பண்ணி வச்சுக்கலாம். நான் எக்ஸஸாகவே லோட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ரீசார்ஜ் சொல்லி நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீசார்ஜ் இன் ப்ராக்ரஸ் சொல்லி வருது. வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு தேர்ட்டி செகண்டில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ முதல்ல வந்து நமக்கு ஃபெயில் ஆச்சு இல்லையா, ரெண்டு ரெண்டு டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல் சொல்லி வருது. சில மக்கள் வந்து வெளியே வந்துடுறீங்க. இப்போ பாருங்கள், ரீசார்ஜ் டன்னுன்னு ஆயிடுச்சு. ஓகேவா? பக்காவாக வந்து ரீசார்ஜ் ஆயிடுச்சு. நமக்கு வந்து கேஷ்பேக் ஆட் ஆகுதான்னு செக் பண்ணுவோமா? சரிங்களா? ஹோம் பேஜ் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ நமக்கு எதில் வந்து அமௌண்ட்டு மைனஸ் ஆகிருக்குன்னு பார்ப்போம். இதில் நூற்றம்பது ரூபா ஆயிடுச்சு. இதான் வியூ கொடுக்குறேன். இதில் வந்து கம்மியாக தான் ஆயிருக்கு. ஓகே, இதில் வந்து ஐம்பது கம்மியாக தான் ஆயிருக்கு. ஸோ நம்ம ரிவார்ட்ஸ் வாலெட்லேருந்து அதிகமாக ஆயிருக்கு. ஓகே, இது என்னென்னு பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ரிவார்ட்ஸில் ரிவார்ட்ஸ் வாலெட் வந்து அதிகம் ஃபுல் அமௌண்ட் டெடக்ட் ஆயிடுச்சு. நம்ம ரீசார்ஜ் வாலெட்டில் கொஞ்சம் அமௌண்ட் வந்து நிற்குது. ஓகே, நமக்கு அதான் எவ்வளோ நீங்கள் தேவையோ அதை லோட் பண்ணிக்கோங்க. அதாவது எக்ஸஸாக லோட் பண்ணால் அது எக்ஸஸாக அப்படியே நின்றுக்கும். நீங்கள் இதில் இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபா இருக்குது, நான் ஐம்பது ரூபா தான் லோட் பண்ணணும், நான் எக்ஸஸாக ஆட் பண்ணி வச்சிருந்தேன். சரிங்களா? ஸோ மறுபடியும் அடுத்த ரீசார்ஜ் பண்ணும்போது நான் வந்து அதை யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அதனால் வந்து கேர்ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இதில் ஃபுல் அமௌண்ட் வந்து ரிவார்ட்ஸ் பேலன்ஸில் உள்ள மணியை வந்து டெடக்ட் பண்ணிட்டாங்க. ரீசார்ஜ் வாலெட்டில் பேலன்ஸ் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். ஸோ உங்கள் கேஷ்பேக் வந்து வந்துருச்சு, பதினாலு ரூபா தொண்ணூறு தொண்ணூறு நாலு காசு. ஸோ நான் வந்து ரீசார்ஜ் பண்ணேன் இந்த நம்பருக்கு. ஸோ பதினாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு வந்துருச்சு. சரிங்களா? ஸோ இதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு நம்ம கேஷ்பேக் தராங்க.
ஏர்டெலுக்கு ஃபைவ் பர்சன்டேஜுங்க. இப்போ வந்து முந்நூறுரூவா கிட்டத்தட்ட முந்நூறுரூவா பண்ணால் முந்நூறுரூவாய்க்கு வந்து நமக்கு பதினாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு வந்து வந்திருக்கு. ஸோ பயன்படுத்திக்கோங்க. இது வந்து பெஸ்ட்டான ஒரு அப்ளிகேஷன். ஓகேவா? நம்ம மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது எப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த ரீசார்ஜ் பேலன்ஸில் அமௌண்ட் லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான லோட் பண்ணிக்கோங்க. சரியா? இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஜீரோ தான் காட்டுது ரிவார்ட்ஸ் பேலன்ஸில் அப்படின்னா இங்கே நீங்கள் ரீசார்ஜ் இதில் வந்து ஃபுல் வா ஃபுல் மணியை லோட் பண்ணிக்கணும். எவ்வளோக்கு மணி எவ்வளோ மணிக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கணும் அந்த அமௌண்ட்டை டைப் பண்ணிக்கோங்க இந்த இடத்துல சார், இந்த இடத்துல. ஓகேவா? இதை கிளிக் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ஆடு கொடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் ஆன வாட்டி ரீசார்ஜ் பேலன்ஸ் சொல்லி இங்கே காட்டிடும். அதுக்கப்புறம் போயிட்டு நான் எப்படி சொல்லணும் வீடியோவில் அதன்படி வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. ஏன்னா வந்து ரீசார்ஜ் பண்ணி காட்டுவோம்னு சொல்லி நம்ம பண்ணி காட்டியிருக்கோம். இது இதன் மூலிமா பண்ணும்போது எந்த வித ஃபெயிலியர்ஸும் ஆகாது. சரிங்களா? ஆப்பில் நிறைய அப்டேட் வந்திருக்கு. எல்லாமே ப்ளே ஸ்டோரில் போயிட்டு MALGOPAYன்னு டைப் பண்ணி அப்டேட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த இதெல்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நேற்று ஒரு அப்டேட் வந்தது, இன்றைக்கி ஒரு அப்டேட் வந்திருக்கு. சரிங்களா? ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறாங்க இல்லையா, மக்களுக்கு சிம்பிளான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணிவிட்டு நம்ம பண்ணும்போது பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ நம்ம லைவாகவே பண்ணி காமிச்சோம், நமக்குலாம் ஒரு ஃபெயிலியர் கூட வந்தது கிடையாது. ஸோ மக்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு சொல்லி இந்த ரீசார்ஜ் பேலன்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பயனுள்ளதாக தான் இருக்குது. ஓகேவா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். MALGOPAY பெஸ்ட்டான ஒரு கம்பெனிங்க, ட்ரஸ்டான ஒரு கம்பெனி, எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி.